ஓகே ஜெனி,
போடே போடே.
அவ்வளோதான்.
எங்கப்பா கத்த எனக்கு.
ஓகே மக்களே, nambi malai நமக்கு குளிக்கிறதுக்கு கிடைச்ச இடம் இந்த இடம் தான். ஏன்னா நம்மளை வந்து மேலே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் சூப்பராக இருந்துச்சு. நிறைய வீடியோ அப்லோட் பண்ணுறேன், அதை பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக அந்த natural கண்டிப்பாக பிடிக்கும். அவ்வளோ இயற்கையாக இருக்குது, மனசுக்கு ரொம்ப அமைதியாக இருக்குது. இந்த மாதிரி அமைதியான இடங்கள் வரும்போது நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. அதுவும் வந்து தண்ணி வந்து பயங்கர ஜில்லுன்னு இருக்குது, ஏகப்பட்ட மீன்கள் இருக்குது. இந்த இயற்கை காட்சிகளை பார்க்கறதுக்கு நமக்கு கொடுத்து வச்சிருக்கு. அதுக்கே கடவுளுக்கு நம்ம மிகப்பெரிய நன்றி சொல்லணும். இது வந்து எதிர்பார்க்காத ஒரு தருணத்தில் நம்ம இந்த இடத்துக்கு இன்றைக்கி வந்திருக்கோம். நம்மளே
ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம லாஸ்ட்டாக போட்ட வீடியோ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. பணக்குடியில் இருக்க குத்திரபாஞ்சலுக்கு நம்ம குளிக்க போயிருந்தோம். ஆனால் அங்கே வந்து நமக்கு பெருத்த ஏமாற்றம் தான் கிடச்சி. அதனால் நம்மளால் அங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் போயிட்டு, அதனால் நாங்கள் காரில் வந்ததுனால அங்கேருந்து இப்போ நாங்கள் இன்னொரு இடத்துக்கு போக போகிறோம். அந்த இடம் எப்படி இருந்து நீங்கள் ஃப்ரெண்டில் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ரொம்ப தண்ணி ஜில்லுன்னு இருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்படி எந்த இடத்துக்கு நம்ம போயிட்டுருக்கோம் அப்படின்ட்டு எங்கள் கூட வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். அது மட்டும் இல்லை, ஏற்கனவே ரொம்ப டைம் ஆனதுனால எல்லாத்துக்கும் பசி அதிகமாகிட்டு, அதனால் வழியில் ஒரு கடையை பார்த்தோம். அதில் நெல்லிக்காய், பப்பாளி, கொய்யக்காய், சப்போட்டா அப்படின்னு எல்லாமே வச்சுருந்தாவ. நாங்கள் எல்லாருமே கொய்யக்காய் வாங்கி சாப்பிட்டோம். அது ராஜேஷ் ஒரு கொய்யக்காய் வாங்கிட்டு உடைக்க முடியாமல் அந்த ஒரு மொட்டை கத்தின்னு அந்த அக்கா சொல்லி தந்தாவ. போட்டு அமுக்கு அமுக்குன்னு அமுக்கி கொஞ்சம் டேபிளை உடச்சிருப்பான். அந்த மாதிரி தான் அமுக்கிட்டு இருந்தான். என்னென்னையோ ஒரு வழியாக உடச்சி கொய்யக்காய் சாப்பிட்டுட்டான், வெட்டி முடிச்சு விட்டான். அடுத்து அப்படியே காரில் ஏறி எல்லோரும் கிளம்பியாச்சு. போகிற வழி எல்லாமே நமக்கு வந்து குளங்களும் ஆறுகளும் ஏரியலுமாக தான் இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இங்கே தான் தாமிரபரணி ஆறு ஓடுது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பின்னாடி தொடர்ந்து வரது எல்லாமே மேற்கு தொடர்ச்சி மலை தான். பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. நம்ம போகிற பாதை எல்லாமே கொஞ்சம் பசுமை நிறைஞ்ச இடமா இருக்கிறதுனால அங்கே வந்து ஏகப்பட்ட எருமை மாடாக இருந்துச்சு. நல்லா புல்லு கில்லெல்லாம் சாப்பிட்டுட்டு அழகாக மேய்ஞ்சிட்டு போயிட்டு இருந்தாவ. பார்க்கறதுக்கு அதுவும் ஒரு அருமையான காட்சி தான். ஏன்னா நம்ம ஏரியாக்களில் இப்போ எருமை மாடெலாம் பார்க்க முடியலை. இந்த மாதிரி வெளி இடங்கள் போகும்போது தான் பார்க்க முடியுது. மாடே ஒழுங்காக பார்க்க முடியல, வேற எங்கே எருமை மாடாக பார்க்குது, அந்த நிலைமைக்கு ஆகிட்டு. அதாவது நம்ம nambi malai உள்ள என்ட்ரன்ஸ் ஆகும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். பச்சை பசேல்னு இருக்கும். சூப்பராக இருந்துச்சு. தென்னை மரம், மாமரம், புளிய மரம், வாழைத்தோப்பு அப்படி இப்படின்ட்டு எல்லாமே பயங்கரமாக இருக்கும். உள்ளே போகும்போதே லொக்கேஷனே அருமையாக இருந்துச்சு நிஜமாக பார்க்கறதுக்கு. நாங்கள் ஒரு வழியாட்டு அதெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி ரசித்து பார்த்துக்கிட்டே நம்ம வந்து nambi malaiக்கு வந்து சேர்ந்தாச்சு. எல்லாரும் கார்லேருந்து இறங்கிட்டு இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். நான் இதுக்கு முன்னாடி ஸ்கூல் படிக்கும்போது ஒன் டைம் வந்திருக்கேன். பசங்க எல்லோரும் சேர்ந்து வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஃபேமிலியோடி சேர்ந்து வந்திருக்கோம். அப்புறம் க்ளீன் டைம், ரிவி, நான், அப் அம்சா எல்லோரும் சேர்ந்து ஒன் டைம் வந்தோம். அப்போ சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். மேலே உச்சிக்கு வர போனோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்போ எங்களுக்கு டிக்கெட் வந்து இருபது ரூபா வாங்கினா ஒரு ஆளுக்கு. இப்போ டிக்கெட் வந்து முப்பது ரூபா வாங்குறாங்க ஒரு ஆளுக்கு. இது வந்து உள்ளே உள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோன்னு இந்த மாதிரி தான் இருக்கும். மொபைல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் ட்ரக்கு யூஸ் பண்ணலாம். ட்ரக்கு வந்து அமௌண்ட் பே பண்ணணும். அது வந்து வயசானவங்களுக்கு ஓகே. நம்ம மாதிரி பசங்களுக்கெல்லாம் ட்ரக்கு தேவையில்ல. நம்ம நடந்து நடந்து பேசி போனால் தான் அங்கே இருக்க அந்த இயற்கை காட்சிகளையும் அந்த அருவி சத்தத்தையும் கேட்டு அழகாக ரசிச்சுட்டு போக முடியும். நல்லா மைண்டு மைண்டு ஃப்ரீயாகிட்டு நல்லா பேசிக்கிட்டே போகலாம். ஓகே மக்களே, நம்ம வந்து இப்போ உள்ளே நடக்க ஆரம்பிச்சாச்சு. ஏற்கனவே தண்ணி சத்தம் காதுக்கு அப்படியே அவ்வளோ இனிமையாக இருந்துச்சு அப்படின்ட்டு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த தண்ணியோடைய சத்தம் வந்து நம்மளை அப்படியே எங்கேயோ கொண்டு போயிடும். எப்பண்டா நம்ம மேலே போய் சேருவோம், மேலே போய் ஒரு குளியல் போடலாம் அப்படின்னு இருக்கோம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். நாங்கள் போகிற வழியில் வந்து ஒரு ஒரு முள்ளு குத்தோடைய ஒரு செடி ஒன்று பார்த்தோம். அது நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது அதிகமாக யூஸ் பண்ணியிருப்போம். அதை வச்சு விளையாண்டுருப்போம். தூக்கி எறிஞ்சால் சட்டையில் குத்திக்கிட்டோம். நான் அதை பற்றி ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டிருந்தேன். எனக்கு நேம் தெரியலை, உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை வந்து நம்ம வந்து அப்படியே அந்த இதை வச்சுக்கிட்டு லேசாக ஈரம் ஏதாவது பட்டுச்சு அப்படின்னா அது வந்து ஒரு முந்நூற்றி அறுபது டிகிரிக்கு அழகாக சுற்றி சுற்றி வரும். அதை தான் என் ஃப்ரெண்டு பென்னி வந்து செஞ்சு காய்ச்சி செஞ்சு காமிச்சிட்டு இருந்தான். அதை தான் ரியோ வாங்கி நானும் செஞ்சு பார்க்கன்ட்டு செஞ்சு காட்டிகிட்டே இருக்கேன். இப்படியே அப்படியே நல்லா நேரம் போச்சு. அப்புறம் கொஞ்சம் சொட்டிங்காக ஆரம்பிச்சுட்டு அதனால் பனியனை கலத்திட்டு நடக்க ஆரம்பிச்சாச்சு. நாங்கள் போகிற வழியில இந்த லொக்கேஷனை பார்த்தோம். இதுவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு நிஜமாவே. யாராவது ஃபோட்டோ எடுக்கணுன்னா போய் எடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்படியே பேசிக்கிட்டே போனோம். ஆனால் யாருமே ரெடி இல்லை இந்த லொக்கேஷன் போகிறது. ஏன்னா பாதை இல்லை அதில் போகிறதுக்கு. அப்படியே நாங்கள் கொஞ்சம் தூரம் தள்ளி நடந்து போய்கிட்டே இருந்தோம். அதுக்குள்ளே எங்கள் ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் ஆப்போசிட்டில் நடந்து வந்துட்டு இருந்தானே. இதுக்கு அங்கே போக முடியாது, செக் போஸ்ட் போட்டுட்டாவா அப்படின்ட்டு எங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங் ஆகிட்டு, என்னடா அநியாயம் பண்ணிட்டாங்களே, இப்படி நம்மளை தடுத்து நிறுத்திட்டாங்களேன்னு மனசு சங்கடமாக போச்சு. ஏன்னா அங்கேயும் தண்ணி வரல, பெருத்த ஏமாச்சமாயிட்டு இங்கேயும் செக் போஸ்ட்டை போட்டு நம்மளை தடுத்து நிறுத்திட்டாவ. பெரிய குண்டை தூக்கி தலையில் போட்டாச்சு. இனி என்னத்தை பண்ணதுக்கு, கிடச்ச இடத்துல தான் குளிக்க முடியும்னு சொல்லிட்டு அங்கேருந்து திரும்ப நடக்க ஆரம்பித்தோம். எந்த லொக்கேஷன் நமக்கு சரியாக இருக்குன்னு ஆளுக்கு ஒரு கரையில் பார்க்க ஆரம்பித்தாங்க. இந்த லொக்கேஷன் சூப்பராக இருந்துச்சு. ஓகே, ஏன்னா மச்சனங்கள்லாம் ஆட்கள் எல்லா இடமும் குளிச்சுட்டு இருந்தாங்க. ஃபேமிலிஸ் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அப்போ அவங்க கூட சேர்ந்து நம்ம குளிச்சுட்டு இருந்தால் என்ஜாய் பண்ண முடியாது. அதனால் நாங்கள் தனியாக ஒரு இடத்த கண்டுபிடிச்சாச்சு. சரி, நம்ம இனி இங்கே போய் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பாதையை கண்டுபிடிச்சி கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஆமா, பாட்டு வலிக்கு விழுந்துறாங்க. நான் தான் வலிக்கு விழுவேன் போல.
அதில் தானே, அதை தான் நானும் சொன்னேன்.
எங்க இருக்கு? அதுல தானே? ஆமா, அதுல தான் எல்லாரும் இறங்கி வரும். நம்ம எங்க இறங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ஆமா, இப்படி பண்றீங்க.
இங்கே இன்னொரு மாச்சு பாதை இருக்குது. நம்ம அந்த வழியாட்டு அப்படியே நடந்து உயருவோம். நம்ம அதில் இருந்து கஷ்டப்பட தேவையில்ல. இங்கே அழகாக படியே போட்டு விட்ருக்கு இறங்கி வர்றதுக்கு. இந்த இடம் நிஜமாகவே சூப்பராக இருக்குது. இன்னும் கீழே போக போக அருமையாக இருக்கும். இன்னும் வந்துட்டோம் நம்ம குளிக்க போகிற இடம். இந்த இடத்த பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது எப்படி இருக்குது அப்படின்ட்டு. வெயில் கூட உள்ளே வராது, அந்த அளவுக்கு நிழலாக இருக்குது. அற்புதமாக இருக்குது. நம்ம பசங்க போங்கன்னு தேடி பார்த்துருவோம். நல்லா இருக்குல்ல?
ராஜேஷ் திரும்பி பாரு, சும்மா பாரு, ஒரு நேரம் தானே. ஆ அப்படிதான்.
நம்ம வழி இருக்கு, நல்லா இருக்கும்.
ஆ வீடியோ கரெக்டாக இருக்கு. அது அக்காதுப்பா, ஸ்ட்ராங்காக தான் இருக்கு, நல்லா பெருசு.
ஆட முடியாது. ஆடு வாழை கோழி.
ஓ பையன் உள்ள போட்டு விடாங்க, அதில் தான் துணி இருக்குல்லே. ராஜேஷ்
அண்ணா தாங்க வீடியோ அண்ணே, நீங்க போங்க.
ஆ வீடியோ எடுக்கிறியா? அழகா எடுக்கணுங்க பேரு.
தாங்கண்ணே, அவரை பிறவு எடுத்துடலாம்.
ஐயோ குஞ்சு
ஷார்ட்ஸுக்கும் எடுனே தோஸ்
காலி தொலைச்சிட்டு வேறு பிரிக்கிறேன்.
ஏய் ஜெனிக் சார் இங்க போறோம்.
இங்கே அப்போ அன்டைம்ல இங்கே தான் கூட்டம் கூடும். ஆமா, வேற வழி இல்லாம மக்கள் வந்து
நம்ம ஃபர்ஸ்ட் ஆக்குபை பண்ணிடுவாங்க.
nambi malaiயில் நம்மளால் மேலே தான் போக முடியல, கீழவே நல்லா தான் இருந்துச்சு. நிஜமாவே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி லொக்கேஷனுக்கெலாம் போகும்போது அப்படியே மனசு வந்து என்னவோ தெரியல, ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. மைண்டில் எந்த ஒரு திங்கிங்கும் இல்லை. நம்ம அந்த மாதிரி எல்லாத்தையும் ரசித்து பார்க்க முடியுது.
நல்லா அடிக்குப்பா.
மூஞ்சி எடுக்கட்டா?
கோழி எங்க எடு, கோழி எங்க எடு, கோழி எங்க எடு, கோழி எங்க எடு, என்ன பாருல, கோழியோட பாருல, கோழி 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 எங்க எடு, தொப்பையா தொப்பையா
இந்த எங்க பா எங்க பாருல. ஓகே ஜெனி,
போடே போடே.
அவ்வளோதான்.
எங்கப்பா கத்த எனர்ஜி இல்லப்பா, மீன் கடிக்கு ஒரு வேலை ஜம்முன்னு அடிக்குப்பா.
முத நல்லா இருக்கு. பிள்ளைங்கள் எடுக்கும்போது நல்லா கூசிட்டு பழகிட்டு
நல்ல கொசு இப்ப புதுசா செய்யும் பழகிட்டு மீன்.
தெரிவா
என்ன கொஞ்சம் என்ன இருக்க போடுங்க, டக்குன்னு போடுங்க.
போட்டா
ம்
ஓகே மக்களே, nambi malai நமக்கு குளிக்கிறதுக்கு கிடைச்ச இடம் இந்த இடம் தான். ஏன்னா நம்மளை வந்து மேலே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் சூப்பராக இருந்துச்சு. நிறைய வீடியோ அப்லோட் பண்ணுறேன், அதை பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக அந்த natural கண்டிப்பாக பிடிக்கும். அவ்வளோ இயற்கையாக இருக்குது, மனசுக்கு ரொம்ப அமைதியாக இருக்குது. இந்த மாதிரி அமைதியான இடங்கள் வரும்போது நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. அதுவும் வந்து தண்ணி வந்து பயங்கர ஜில்லுன்னு இருக்குது, ஏகப்பட்ட மீன்கள் இருக்குது. இந்த இயற்கை காட்சிகளை பார்க்கறதுக்கு நமக்கு கொடுத்து வச்சிருக்கு. அதுக்கே கடவுளுக்கு நம்ம மிகப்பெரிய நன்றி சொல்லணும். இது வந்து எதிர்பார்க்காத ஒரு தருணத்தில் நம்ம இந்த இடத்துக்கு இன்றைக்கி வந்திருக்கோம். நம்மளே எதிர்பார்க்கல இங்கே வருவோன்ட்டு. நிஜமாகவே சூப்பராக இருந்து அந்த தண்ணி பாயிற சத்தம் உங்கள் காது கேட்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ இனிமையாக இருக்குது. கண்டிப்பாக அமைதியாக இருந்தால் அந்த சத்தம் நம்ம காதுக்கு அற்புதமாக கேட்கும். மைண்ட் ரிலாக்ஸிங்காக இருக்கும். சீரியஸாக சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மனசுக்கு நிம்மதியாக இருக்குன்னா இந்த மாதிரி இந்த மலைகள், இயற்கை காட்சிகள் இதெல்லாம் பார்த்து ரசிக்கும்போது நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி இடங்களுக்கு கண்டிப்பாக போகிறதுக்கு பாருங்கள். இருக்க மரங்கள்லாம் பாருங்கள், ரொம்ப பெரிய பெரிய மரங்களும் வேர்களும் அவ்வளோ அழகாக சூப்பராக இருந்துச்சு. எதிர்பார்க்காத நேரத்தில் இந்த இடத்துலையும் ஒரு குரங்கு ஒன்று வந்திருக்கு. நம்ம அந்த குரங்கை தான் பார்த்துட்ருக்கோம். ரெண்டு குரங்கு வந்தாச்சு. ஒன்று அங்கே மரம் இருக்குது, ஒன்று இங்கே மரம் இருக்குது. இன்னும் வந்தாலும் வரலாம். மழை துளி வேறு போட ஆரம்பிச்சாச்சுன்னு நினைக்கேன். ஒன்று ரெண்டு தூறல் விழுந்துட்டுருக்கு.
அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்தோடனே இங்கே ஒரு கரையாம்புத்து ஒன்று இருந்துச்சு. கரையாம்புத்தை பற்றி நம்ம அப்புறம் ஒரு வீடியோ போடலாம். அதில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. அதை வச்சு நம்ம வந்து மேலே பூசிக்கிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இல்லைனா ஒரு அரை மணி நேரம் நம்ம அப்படியே ஒரு குளியல் போட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன ஒரு தோல் வியாதியோ எது இருந்தாலும் சரியாகும். அந்த வேர்வை தூரங்கள் ஏதாவது தோலில் அடைப்பு இருந்தால் எல்லாத்தையும் நீக்கக்கூடிய இந்த இந்த தன்மை வந்து அந்த கரையாம்புத்து மண்ணுக்கு இருக்குது. சரியா? ஆக்சுவலாக அது பாம்பு புத்து கிடையாது, கரையான் தான் வந்து புத்தை கட்டும், பாம்பு தான் அதுக்குள்ளே போய் உட்காரும். அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ரொம்ப சுத்தமான மண் இந்த கரையான் மண். அதனால் கரையான் மண் குளியல் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு.
கல்லை மாதிரி பார்க்க ஜோஸு. கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க.
ஒரு வழியாக நாங்கள் குளித்து முடிச்சாச்சு. இப்போ நம்ம அங்கேருந்து கிளம்ப போகிறோம். நம்மளால் மறுபடியும் ஒரு சின்ன வருத்தம் என்னென்னா, நம்பி மலைக்கு மேலே நம்மளால் போக முடியல. அங்கே போயிருந்தால் இன்னும் என்ஜாய் பண்ணியிருக்கலாம், சூப்பராக இருக்கும் குளிக்கிறதுக்கு. ஏன்னா நாங்கள் முந்தி வரும்போது இது வரைக்கும் வந்து உச்சியில் வர போய் குளிச்சிருக்கோம். ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம வந்து ஒரு ஏமாற்றத்தோடி திரும்பி போகிறோம். ஆனால் இருந்தாலும் அந்த ஸ்பாட் வந்து மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருந்துச்சு. அது வந்து நூறு சதவீதம் உண்மை. அதனால் நீங்களும் நம்பி இந்த மாதிரி மலைகள், நம்பி மலைன்னு தான் நான் சொல்ல வரல, இந்த மாதிரி உங்கள் ஏரியாக்களில் எந்தெந்த லொக்கேஷனில் இந்த மாதிரி அருவிகள், ஃபால்ஸ் எது இருந்தாலும் போங்க.
ஏரியா இருக்கட்டும், குளமாக இருக்கட்டும், எல்லாமே உடம்புக்கும் மனசுக்கும் ரொம்ப ஆரோக்கியமானது. ஒரு அமைதியான இடத்த தேடி நம்ம வந்து போகிறது வந்து ரொம்ப நிம்மதியாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனைலேருந்து நமக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. சரி, ஓகே மக்களே, ரொம்ப வந்து நான் போட்டு அறு அறுன்னு அறுக்க விரும்பலை. நாங்கள் வந்து இப்போ கிளம்பியாச்சு.
டிஃபென்ஸ்ல அவரை அடிச்சு எங்க போட்டாலும் உருண்டை எடுத்து விளையாடும். அவர் தான் அவரு நெத்தில அடி கரெக்டா. ஏன்னா டிராப்னு நினைச்சு உள்ள போயிட்டாரு, நேரா வந்து இந்த அம்மா அடிச்சுட்டான்.
ஆ நம்ம காரை தான் சுத்துனுச்சு.
ஆமா, உள்ள மனம்
அங்கே தான் ஒன்றும் இல்லையா மனமும்
இல்ல கேட்கறது.
இன்னும் தீரலையா கேக்கு?
கார்ல நிக்குது. யார் எங்களுக்கு ஏதாவது கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருக்கு. சுரங்க உள்ள கேக் ஏதாடாக்கா?
கேக் கடந்து.
ஓகே மக்களே, nambi malai பயணம் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சினா கூட நாலு பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் போகிற வழியில் வந்து ஒரு கடையை பார்த்தோம். மறுபடியும் போகும்போது இதுக்கு ஆப்போசிட் கடையில் தான் கொய்யாக்காய் சாப்பிட்டுட்டு போனோம். இப்போ வரும்போது அந்த கடைக்கு ஆப்போசிட் கடையில் வந்து நாங்கள் நெல்லிக்காய், அப்புறம் பப்பாளி, இளநீ, சப்போட்டா, கொய்யக்காய் என்னெல்லாம் உண்டோ எல்லாமே வாங்கிட்டு போயிட்டுருக்கோம். எல்லாமே ரேட்டு கம்மி தான். அது அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. அதனால் இங்கேயே நாங்கள் எல்லாத்த பர்ச்சேஸை முடிச்சாச்சு. ஜோஸ் அழகாக எல்லாத்தையும் பேக் பண்ணி என்ன வண்டிக்கு டிக்கியில் கொண்டு போட்டாச்சு, கிளம்பியாச்சு. அப்புறம் பசி ரொம்ப நேரம் ஆகிட்டு சாயந்தரம். அதனால் போகும்போது ஹைவேல ஒரு ஹோட்டலை பார்த்தோம். ஏற்கனவே டைம் ஆகிட்டு, சரி ஓகே சாப்பாடை ஒரு புடி பிடிப்போன்ட்டு இந்த ஹோட்டலுக்கு வந்தோம். ஒரு வழியாக எல்லாத்தையும் இலைய போட்டாச்சு. இலைய போட்டதுமே சந்தோஷம். ஜோஸு ராஜேஷுக்கெல்லாம் சிரிப்பை பார்க்கண்டாமா, அப்படி ஒரு மகிழ்ச்சி. சாப்பாடை பார்த்தோன்னா இன்னும் ஆனந்தம். அந்தளவுக்கு சந்தோஷத்தில் மூழ்கி கிடந்தானே. ஏன்னா பசி அந்தளவுக்கு கொடுமை. அங்கே சிரிப்பை பாருங்கள், பல்லவெல்லாம் வெளியே தெரியுது. பட்டை விருத்த போகிறேன்ட்டு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு கொள்ளு கொள்ளி போட்டு கொள்ளு வாங்கிப்போம். ஓகே மக்களே, ஒரு வழியாக நம்ம nambi malai பயணம் வந்து சிறப்பாக முடிஞ்சிச்சு. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது மாரிய நிகழ்ச்சி. நன்றி மக்களே, பை பாய்.